அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam டுடே எபிசோட். கோடீஸ்வரி வந்து என்னாச்சு சம்மந்தின்றாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சித்ரா பேசுனதை சொல்லும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமான்றாங்க. என்னால் தான் சூர்யா மகாவும் பிரிஞ்சிருக்காங்க. நான் அப்போவே கொஞ்சம் மாறி இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் இந்நேரத்துக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்து வாழ்ந்துருப்பாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சம்மதி. இது எல்லாமே தேவைதான் அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், அதுக்கெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டான்றாங்க. நடக்கணும்னு நினச்சா சில விஷயங்கள் நடந்து தான் ஆகும். அதை நம்ம யாராலையும் மாற்ற முடியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலையும் மனசே கேட்கல. ஏன்னா இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இதெல்லாம் நினைக்கும் போது ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. என்கிட்ட ஒரு சூப்பர் பிளான் இருக்குது. என்ன பிளான் சம்மந்தி அதுன்றாங்க. சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதை வந்து ஷேர் பண்ணுறாங்க இந்த விஷயத்தை பற்றி. இது சூப்பர் பிளானாக இருக்கே, நம்ம இதை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளோட பிளான் ஒர்க் அவுட் ஆகும். சரி அப்படியே பண்ணிடலான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மகா ரூமில் ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அப்போ வந்து அழகி இருந்துட்டு அம்மான்றாங்க. இன்னும் ஒரு டைம் அம்மா நான் அம்மான்றாங்க. அம்மா நான் எப்பயும் உங்கள் அம்மா தானே கூப்பிடுவேன், என்ன ஆச்சுன்றாங்க. ஒன்றும் இல்லை அழகி, சரி நான் பிரபா சித்திக்கிட்ட போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ சூர்யா வராங்க. மகா என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? என்னால் முடியல சூர்யா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார், நீ எதையும் நினச்சி கவலைப்படாத சரியான்றாங்க. கவலைப்படக்கூடாதுன்னு நினச்சாலுமே என்னால் முடியலையே, எல்லா விஷயத்தையும் நினச்சி கவலைப்படதான் தோணுது சூர்யான்றாங்க. பார்த்தீங்கல்ல, ஆனால் அவங்க பேசுறது புதுசு இல்லை தான், ஆனால் இருந்தாலையும் இங்கே பாரு எல்லாம் மாறும்னு சமா அழாதுன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்பயாச்சும் நீ மனசில் நீ இருக்க, நம்ம சந்தோஷமாக வாழலாம்னு சொல்லுங்க சூர்யான்றாங்க. இங்கே சூர்யா சீக்கிரம் நீ மனசு மாறினா சந்தோஷமாக இருக்கலாம் நம்ம அப்படின்ற மாதிரி சூர்யா திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க கோடீஸ்வரியும் ராஜலக்ஷ்மி. அதாவது அவங்களுடைய பிளானுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் வராங்க. என்னாச்சுன்னு இங்கே பாரு, எனக்கு பேரனோ பேத்தியே வேணும் சூர்யான் ராஜலக்ஷ்மி ஒரு பக்கம், கோடீஸ்வரி எனக்கு வேண்டான்ற மாதிரி மாறி மாறி ஆர்குமெண்ட் பண்ணவும் தாத்தா பாட்டி ஐயோ போதும் நிப்பாட்டுங்க, என்னம்மா இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. மகா நீ உன் அம்மாக்கே சப்போர்ட் பண்ணது இந்த பக்கம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து சும்மா ட்ராமா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது சீரியஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. அப்புறமா தாத்தா பூவு அல்வாலாம் வாங்கிட்டு வந்து சூர்யா கிட்ட கொடுக்குறாங்க. டே இதனால தான்டா பிரச்சனை, தயவு செஞ்சு ஒரு குழந்தைய கு பெற்று கொடுத்துட்றான்றாங்க. தாத்தா ஒரு பேரனும் பேத்தியும் எங்களுக்கு வேணும், என்ன பண்ணுவீங்களோ தெரியாதுடா, ஃபஸ்ட்டு போயிட்டு சமாதானமாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழுங்கடான்னு சொல்லிட்டு பூ அல்வாலாம் கொடுக்குறாங்க. அப்புறம் சூர்யா வந்து மகாக்கு பயந்துன்னு போயிட்டு அதை ஒளிச்சு வச்சுருவாங்க. ஏன்னா மகா ஃபோன் பேசிட்டு இருப்பாங்க கோவமா. என்னாச்சு சூர்யா, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு படுத்துறாங்க. அப்புறமா மகா தலையில் பூ வச்சுட்டு வந்து சூர்யாவை எழுப்புறாங்க. சூர்யா அதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.